புதுக்கோட்டை கலெக்டர் ஆபீஸ் வளாகத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் நலத்திட்ட உதவிகளை சட்ட அமைச்சர் ரகுபதி வழங்கினார்.
எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்களிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள், மக்களை நம்புகின்றவர்கள். எனவே மக்களுக்கான பணிகளை செய்திருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். எனவே எத்தனை அரசியல் கட்சிகள் வேண்டுமென்றாலும் தமிழகத்திலே வரலாம். அது வர அதை வந்து போட்டிகளை நாங்கள் தவிர்க்க முடியாது, வர வேண்டும். அப்படி வந்து மக்களுக்கு உழைப்பதற்கு எல்லாரும் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற இந்த மாபெரும் இயக்கத்தை ப கடந்த பல ஆண்டுகளாக மிகச் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றவர் மா த எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். மக்களுக்காக நாங்கள் செய்திருக்கிற சேவைகளை மக்களிடத்தில் எடுத்து சொல்லி அதன் மூலமாக மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதன் கூட்டணிக்கு தான் உண்டே தவிர வேறு யாருக்கும் கிடையாது.
நாணய வெளியீட்டுக்கு பின்னாடி பாஜகவோட திமுக நெருங்கி போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதிருக்கு.
அதாவது நாணய வெளியீடு என்பது மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து வெளியிட வேண்டிய நாணயம். எனவே ஒன்றிய அரசாங்கத்தின் மூலம் ஒன்றிய அரசாங்கம் தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நாணயம் வெளியிட்டது. அதை தவிர இதில் நெருங்கி போவதற்கான வாய்ப்பும் கிடையாது, நெருங்கி போக வேண்டிய அவசியமும் கிடையாது.
தலைமை
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போட்டியாக யாரும் வர முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எழுபத்தைந்தாவது ஆண்டு பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இயக்கம். தமிழ் மண்ணிலே தமிழர்களுக்காக இயக்கக்கூடிய இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். எனவே இதை வந்து திராவிட கட்சிகள் நோக்கியெல்லாம் வர்றாரு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. யார் வேண்டுமென்றாலும் அண்ணாவை பயன்படுத்தி கொள்ளலாம், தந்தை பெரியாரை பயன்படுத்தி கொள்ளலாம், யாரை வேண்டுமென்றாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அது அவரவருடைய உரிமை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் தக பகுத்தறிவு தந்தை பெரியாராக இருக்கட்டும், பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவாக இருக்கட்டும், எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் திமுகவுக்கு சொந்தக்காரர்கள்.
ஏற்படுத்தி
வெவ்வேறு சம்பவங்களை முடிச்சு போட்டு இப்பொழுது ஒன்றாக பார்க்கிறார்களே தவிர வேறொன்றுமில்லை. அது வேறு சம்பவம், இது வேறு சம்பவம். எனவே இதில் வந்து ஆளுங்கட்சி வந்து எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்களே சொல்கிறீங்க, ஒருத்தர் மருத்துவமனையில் இறந்திருக்கிறார், அவர் வந்து கைதாவதற்கு முன்பாலே விஷம் சாப்பிட்டிருக்கிறார் என்கின்ற குறிப்பு அதில் இருக்கிறது. எனவே அதற்கு பிறகு அவரை வந்து மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர் இறந்திருக்கிறார். இன்னொருவர் விபத்தில் இறந்திருக்கிறார், ஸ்கூட்டர் விபத்தில் இறந்திருக்கிறார். யாரும் போய் மோதி இறக்கலை, ஏன்னா ஸ்கூட்டர் விபத்தில் அவர் இறந்து இறந்திருக்கிறார். எனவே ரெண்டும் வெவ்வேறு, ஆனால் ஒரே குடும்பத்தை சேர்ந்ததால் அதை வந்து முடிச்சு போட்டு பார்க்கிறார்கள். இதுவும் ஒட்டத்தலைக்கும் முழங்காலுக்கும் போடுகிற முடிச்சு தான்.
எடப்பாடி பழனிசாமி.